கோலமலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றினிப் போக்குவனோ என்று சுவாமி நம்மாழ்வார் வராக நாயனாரை பற்பல காலமும் போற்றி மங்களாசாசனம் செய்தருள்கின்றார். அழகிய உன்னதமான அமிர்தவராக திருச்சாளக்கிராமமூர்த்தி பெரிய அகன்ற சக்கரத்தை தன்னுடைய சிரசில் தாங்கி வராக முகத்துடன் விளங்குகின்ற வதனத்தில் அற்புதமாக இரண்டு சக்கரங்களை உள்ளடக்கி வனமாலை ரேகையுடன் நம் அனைவருக்கும் அற்புதமாக சேவை சாதித்து அருள்கின்றான் அமிர்தவராகன். அனைவரும் இந்த அபூர்வமான அமிர்தவராக திருச்சாளக்கிராம எம்பெருமானை நம் கண் படைத்த பயன் பெறுமாறு சேவித்து அவனுடைய அற்புதமான ஒரு இன்னருளுக்கு பாத்திரபூதர்களாக மாறுவோம். அமிர்தவராகனின் திருவடிகளே சரணம்.